நாளை காலை பதினோரு மணிக்கு நீங்க வளசர வாக்கல் காவல் நிலையத்துல ஆஜராகணும்னு சொல்லி உங்க வீட்டுல பதினோரு கண்டிஷன்ஸ் உடைய சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு ஒட்டப்பட்ட சம்மனை சில வினாடிகள்லயே வந்து கிழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு அதன் பேரில் வந்து உங்க காவலர் உங்க வீட்டில் இருந்த காவலர்கள் வந்து அதை கிழித்தாருன்னு சொல்லி போலீசார் அவரை போட்டு கைது செஞ்சு கொடுத்துருக்காங்க உங்களுடைய இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி எதை என்னையும் அசிங்கப்படுத்திடலாம்னு நினைக்கிறதுக்காக வச்சாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இது ஒன்றும் இல்லை இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டலிங்க நான் ஏற்கனவே ஒரு சம அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிகிட்டு தான் வந்தேன் இதை மேலே திட்டமிட்டே வர முடியாது வந்தவொடனே வாரண்ட்டி எனக்கு வேற நாட்டு போய் தலைவராகவும் முடியாது ஒரு தெரியும் கடன் வச்சிக்கிட்டோ தினந்தோறும் உங்களை சந்திச்சிக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளோ விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேறு எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான்னு நீங்கள் பாருங்கள் எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வர்றேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளோ பேர் வேலை செய்யறவங்க நான் இந்த கிருஷ்ணகிரியில தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்பு தெரியும் அங்கே இருக்கிறது தெரியும் என் வீட்டில் சேட்டதான நீ ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறத அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சிருப்பேன் அதுல என்ன பிரச்சனை நீங்க நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம போயிரு பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோழைகளா இல்ல தான் வருவேன்னு சொன்னேன் அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அச்சுங்கப்படு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அச்சிங்கப்படுறீங்களா இதை பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்க போறேன் இங்க தான் இருக்கேன் வரேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்ல நாள நாள் வருவேன் நாளைக்கே வந்தான்னு வர முடியாது என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்பா நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து அங்க உட்கார வை என்னை உட்கார விசாரி நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒண்ணு வருவ அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிட்டு இருக்கீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது சொல்லுங்க நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஏதுன்னு செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்கள் நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரி தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது பயந்து ஓடுற அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது உன்னால் முடிஞ்சது இப்போ குறிப்பாக இந்த வளர்த்து ஒண்ணும் வழக்கு இல்லைங்க வழக்க நான் தான் போட்டோம் வயிறுங்க வழக்கு வழக்கு இல்லை அது சும்மா அவ போது அவதூறாக ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடியெல்லாம் ஆட்சியிலும் ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மா குச்சி வந்து நிற்கிறாங்க இப்போ பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல என்னை எப்படி சமாளிக்க தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குச்சி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேன் இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்ட்டு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவர இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்கணும் விசாரிச்சுட்டுல தீர்ப்பெழுதணும் இதெல்லாம் நடந்துருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பெழுதுன்னா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பார்க்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி பிறகு பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன் மொரே நீங்களும் பார்க்க தான் கால விஷயம் நாளைக்கு தருமபுரியில கலந்தாய்வு நான் வருவேன் அந்த வலசர வாக்கன் காவல் நிலையம் அங்கே தானே இருக்கும் நான் இங்கேதானே இருப்பேன் என்ன அவசரம்னு சொல்ல அவசரம் சொல்ற மாதிரி வர முடியாது என்ன பண்ணுவேன் பண்ணிடுறேன்